அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் ஐநூற்று எழுபது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீபபூர்வ பூர்வ மந்திரமேரு ஐராவதேத்திர பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓங்ரீம் புஷ்கரார்த்த தீபபூர்வ பூர்வ மந்திரமேரு ऐरावतक्षेत्र भविष्यकाल श्रीप्रतिजादनाथस्वामी तीर्थर परमजनदेवाय नमः ॐ ग्रीं पुष्करार्तद्वीपूर्वमन्द्रमेरु हैरावतक्षेत्रे भविष्यकाल श्रीप्रतिजादनाथस्वामी तीर्थर परमजनदेवाय नमः ॐ ग्रीं पुष्करार्थद्वीपूर्वमन्द्रमेरु ஐராவத பயசீ பிரதிஜாநாமி தீர்ங்கர பரமஜனேவோய நமகம் ஓம் கிரீங புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ் பயப்பிரதிஜாநாமி தீர்ங்கரமஜனேவோய நமகம் ஓம் கிரீம் புஷராத்தீப பூர்வமந்திர மேரு ऐरावतक्षेत्रे भविष्यकाले श्रीप्रतिजादनाथ स्वामी तीर्थर परमजनदेवाय नमग ॐ ग्रीं पुष्करार्थ द्वीपूर्वमन्त्रमेरु भविष्यकाले क्षेत्रे स्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमः ॐ ग्रीं पुष्करार्त ஐராவக் கஷ் பரிஷ் கால ஸ்ரீ பிரதிஜாநாமி தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ் பவிஷியகால ஸ்ரீபிருதிஜாநீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கீபபூர்வமந்திரமேரு ഐരാവത ഐരാവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാളേ ശ്രീ പരമജന ദേവായ നമോ നമഗ